Welcome to Ridhu Vlogs. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா,
இன்னைக்கு என்னன்னா அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபர்ஸ்ட் என்னன்னா ரொம்ப நாள் கழிச்சு நாங்க எல்லாருமே இப்போ வந்து உங்களை வீடியோல லாங் வீடியோல சந்திக்க போறோம். ஸோ இன்னைக்கு வந்து ஷாப்பிங் vlog தான் பார்க்க போறோம். ரித்துக்கு வந்து ஸ்கூல் ஓபன் ஆக போகுது. ஸோ அதுக்காக நம்ம சின்ன சின்ன ஷாப்பிங்ஸ்லாம் இருக்கு ரித்துக்காக. ஸோ அதை போய் இன்னைக்கு பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம போகும்போது அப்படியே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா நாங்கள் என்னென்ன பர்ச்சேஸ் பண்றோம் என்னன்றது எல்லாமே அப்படியே நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு. மறக்காம வீடியோ பாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண யாருமே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூவா வரும். ஓகேவா? இப்ப போலாமா? Let's go. சடசடன்னு கிளம்பி மடமடன்னு நம்ம அண்ணாச்சி கடைக்கு தாங்க வந்திருக்கோம். நீங்க நினைக்கிற அண்ணாச்சி கடை இல்லைங்க, நம்ம லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். வந்த உடனே நானும் அமீனும் எங்க சேட்டையை ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த பக்கம் பார்த்தா நம்ம ரித்து பாலை வச்சுட்டு இந்த பால் தான் வேணும்னு ஒரே பஞ்சாயத்து. அப்படியே திரும்பி அந்த பக்கம் பார்த்தா அவங்க அம்மா பாப்பி டாய் கேட்டுட்டு அடம். ரெண்டு பஞ்சாயத்தை முடிக்கிறதுக்குள்ள சபா என்னால் முடியல லவ்லீஸ்.
ஹே இரு இரு, என்னை பத்தி தானே சொல்ற, வந்த வேலையை மறந்துட்டானா அது ஒரு குத்தமா சொல்றா lovelies. Okay, coming to the point. இப்போ நம்ம ரித்துக்கு வாட்டர் பாட்டிலும் ஸ்நாக்ஸ் பாக்ஸும் தான் பார்த்துட்டு இருக்கேன். இதுல நான் எதை சூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே லஞ்ச் பாக்ஸும் தேடணும் லவ்லீஸ் பாப்பாக்கு. ஆனா பார்த்தோன்னா எல்லாமே ரொம்ப ரொம்ப பெருசு பெருசா இருக்கு. அவ குட்டியா இருக்கா, சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு வந்துட்டேன். குடு குடு ஓடி வந்துட்டு அம்மி நான் பென்சில் பாக்ஸ் செலக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரித்து பண்ற வேலையை பார்த்தீங்களா? பக்கத்துல ஒரு அக்கா செலக்ட் பண்ணி வச்சிருந்த திங்ஸ் இருந்து நைஸா எடுத்துட்டு உடனே அவங்க வச்சிருமான்னு சொன்ன உடனே யாருக்கும் தெரியாம ரித்து அப்படியே கேஷுவலா நடந்து வரா பாருங்களேன்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு. லா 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 லே லா லா லா.
ஃபைனலா ஒரு பாக்ஸ் செலக்ட் பண்ணிட்டா லவ்லீஸ். ஆனாலும் இந்த பக்கம் வந்துட்டு இந்த பாக்ஸா அந்த பாக்ஸா அப்படின்ட்டு ஒரே அட்டகாசம். இதை பார்த்தா நம்ம அண்ணாச்சியே பயந்து ஓடிடுவாரு போல.
குழந்தைய சொல்லிட்டு இவ என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. இவ சைஸ்க்கே ஒரு பொம்மையை தூக்கி வச்சு நிக்கிறா பாருங்க, போஸ்ட் கொடுத்துட்டு.
இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல இருக்கிற ஒரு வாட்டமே வேற. இப்படி உட்காருவேன். எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
சும்மா செப்பல் செக்ஷன் வந்தேங்க, சும்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரித்து பார்த்தீங்கன்னா, அம்மி இந்த செப்பல் போட்டு பாருங்க, அந்த செப்பல் போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து எனக்கு கொடுத்துட்டே இருந்தா. சரி நானுமே போட்டு போட்டு பார்க்கலாம், குழந்தை கொடுக்குறாளே அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தேன். ரித்து இதுக்கெல்லாம் நீ பே பண்ணிடுறியா, அம்மி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேங்க. அதுக்கு அவ என்ன தெரியுமா சொன்னா என்னை பார்த்து, அம்மி எடுத்த இடத்துல தயவு செஞ்சு வச்சுட்டு வந்துருங்க அம்மி, வாங்க போகலாம் அப்படின்றாங்க.
ரித்து சாப்பிட்றதே கம்மி, இதில் லஞ்ச் பேக் வேறையா. சரி அவங்க வேலை அவங்க பார்க்கட்டும், நம்ம வேலை நம்ம பார்ப்போம்னு சொல்லிட்டு போனேன். சரி நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி போனால் எனக்கு மேலே இவ இருக்கா. இவ சைஸ்லாம் ஹேண்ட்பேக் தேவையாங்க, ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி போஸ்ட் கொடுத்து நிற்கிறா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இது நல்லா இருக்கா? ஹேண்ட்பேக் செக்ஷன் வந்திருக்கோம். இப்போ என் தம்பி தான் ஹேண்ட்பேக் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
போய் போய் போய்
என் தம்பி கிட்ட ஹேண்ட்பேக் வாங்கி தர சொன்னா வாங்கி தர மாட்டேன்னு சொல்றாங்க guys. நீங்க சொல்லுங்க, கொஞ்சம் வாங்கி தர சொல்லி.
நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
அமீன் இப்போ செப்பல் பார்க்குறாங்க கைஸ். ஆனால் ஒன்றும் வாங்க போகிறதில்ல, சும்மா பார்க்க மட்டும்தான் வந்திருக்காங்க, ஒன்றும் வாங்க போகிறதில்ல. இவர் தான் பார்த்துக்கோங்க.
ஸ்பான்சர் பண்ண ரெடியாக இருந்தால் நான் வாங்கிப்பேன்.
நீங்கள் யார்?
டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா? போடுங்க சார், போங்க.
தண்ணி கேன் போட வந்தாராம். பக்ரீத் வருது, அப்படியே ரித்துக்கு ஏதாச்சும் ட்ரெஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். ஒரு ஒரு ட்ரெஸ்ஸாக நானும் எடுத்து எடுத்து பார்த்தேங்க. ஆனால் எந்த ட்ரெஸ்ஸுமே சுத்தமாக செட்டே ஆகலை. சரி வேணாம், இது வந்து விண்டோ ஷாப்பிங்காக முடிச்சுட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்துட்டு கிளம்பிட்டோம்.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
பர்ச்சேசிங் வந்து கைஸ் தலையில துண்டு போடுற சும்மா சொன்னேன். இதுக்காக லஞ்ச் டவல்ஸ் வாங்கிட்டோம், அதுதான்.
ஷாப்பிங் பண்ணிகிட்டே இருக்கும்போது ரித்துக்கு நடுவில் பசி எடுத்துருச்சு பாருங்க, அழுதுட்டு இருக்கா. சரி கூப்பிட்டு போகலான்னு பார்த்தா இதுக்கு நடுவில் இந்த அம்மாவுக்கு வந்து ஸ்டடி டேபிள் வேணுமா, இன்னும் ஸ்கூலுக்கே போகல, அதுக்குள்ளே ஸ்டடி டேபிள். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்தப்போ பார்த்தேங்க, இந்த சோஃபாவில் உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் போகிற வரைக்குமே உட்காந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ நானே பில்லிங் முடிச்சுட்டு இப்போ சாப்பிட போகிறோம். நாங்கள் போய் ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம், ரித்துக்கும் ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறோம். சாப்பிட்டுட்டு சும்மா ஃபர்னிச்சர்ஸ் பார்க்க போகலாமேன்னு போனோம். ரித்து பார்த்தீங்களா உண்ட மயக்கம் அந்த அம்மாவுக்கு, போயிட்டு ஹாயாக படுத்துட்டாங்க. அங்கேருந்து எழுந்து வரவே மாட்டுறாங்க. சரி நாங்கள் அப்படியே வந்து கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு ஃபர்னிச்சர்ஸ்லாம் நானும் போய் ஒரு கட்டிலில் உட்காந்து பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அப்படியே முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறவங்கள பாய்.
பாய்.
வரட்டா.